வணக்கம். இன்று பார்க்க போகும் பதிவு மீனம் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியிலிருந்து எட்டாவது வீடு மீனராசி, சஷ்டாஷ்டாங்கம் என்று சொல்வார்கள். மீனராசியிலிருந்து சிம்ம ராசி ஆறு கூடிய ராசி. இந்த இரு ராசிகளும் தற்போது தனிப்பட்ட முறையில் சனியின் சனி பகவானின் ஆதிக்கத்தால் பல இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். இருந்தாலும் அதாவது மீனராசிக்கு ஏழரை சனி, சிம்ம ராசிக்கு ஏழில் சனி, ஏழில் சனி ஏழில் சனி. அது மட்டும் இல்லாமல் குரு சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் மறைந்து உள்ளார். மீனராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு. மீனராசிக்காரர்கள் ரொம்ப அதாவது சில சிக்கல்களிலிருந்து அடுத்தவர்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்ற நுணுக்கங்களை அறிவாற்றலை பெற்றவர்கள். சிம்ம ராசினியர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லாம் இருக்க வேண்டும். அவர்களும் எது எதற்கும் குறைந்தவர்கள் அல்ல. எல்லா திறமைகளும் சிம்ம ராசிக்கு உண்டு. அதே போல அவர்களுக்கு கோபமும் அதிகம் உண்டு. கோபத்தை விலக்கி விலக்கிவிட்டால் சிம்மராசி நேயர்கள் போல் ஒரு அமைதியானவர்கள் யாரும் பார்க்க இயலாது. இரண்டு ராசிக்கும் வீண் பகை வரும். கணவன் மனைவி என்றால் நிச்சயம் கருத்து வேறுபாடுகள் அதிகம் வரும். கூட பிறந்தவங்களா இருந்தா கூட அவங்களுக்குள்ள சொத்து தகராறு அல்லது ஏதோ ஒரு ஈகோ, நானா நீயா, ஏதோ ஒரு ஈகோ அவங்களுக்குள்ள ஒரு ஒரு மறைமுகமான வார்த்தை போர், பார்வை போர், இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கும். மீனராசியும் சிம்மராசியும் திருமணம் செய்யக்கூடாதா என்றால் செய்யக்கூடாது. இதுல பார்த்தீங்கன்னா ரேவதியும் உத்திரம் தான் வந்து ஏழு பொருத்தம் இருக்கு. அப்போ கூட ஒரு ராசி பொருத்தம் கிடையாது. மற்ற மற்ற கிரகம் மற்ற அதாவது சிம்ம ரா சிம்ம ராசிக்கு மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரங்கள். மீனராசிக்கு புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த மூன்று இந்த மீனராசிக்குண்டான நட்சத்திரங்களுக்கும் சிம்மராசி உண்டான நட்சத்திரங்களுக்கும் பொருத்தம் கிடையவே கிடையாது. அதாவது மானை வேட்டையாடும் சிங்கம் போல் இவர்கள் இவர்களுக்குள்ள ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. பெரும்பாலும் மீனராசிக்கும் சிம்ம ராசிக்கும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இருவருமே தன்மானத்தை விட்டு கொடுத்து போக மாட்டார்கள், இறங்கி போக மாட்டார்கள், ஒருவருக்கொருவர் அனுசரணையாக போக மாட்டார்கள், அடங்கி போக மாட்டார்கள். வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அன்பால அடங்கி போனாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இப்போ இந்த இரண்டு ராசிக்கும் தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா, இது குரோதி வருடம் தை மாதம் இருபத்தெட்டாம் நாள், இன்று சதுர்த்தி திதி ஏழு ஐம்பத்தெட்டு எட்டு ஐம்பத்தெட்டு வரை சதுர்த்தி திதி. அதன் பிறகு பௌர்ணமி இன்று ஆரம்பம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நட்சத்திரம் தைப்பூசம், பூசம் நட்சத்திரம் ஏழு முப்பத்தொம்போது வரை பூசம் நட்சத்திரம் இன்று. அதன் பிறகு ஆயிலம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. அமிர்த யோகம். தனுசு ராசி நேயர்கள் நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். ஒரு தனிப்பட்ட யாரும் ஒரே ராசியில் பிறந்துவிட முடியாது. அதாவது ஒரு ராசி நேயர் மீனராசி என்றால் அவங்களுடைய அப்பா சிம்ம ராசியோ, தாயார் அம் சிம்ம ராசியோ, இல்லை கூட பிறந்தவங்க சிம்ம ராசியோ அல்லது தனுசு ராசியோ, மற்ற இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் ஏதாவது ஒரு ராசி கண்டிப்பாக அவர்களோடு இவர்கள் இணைந்து செல்லக்கூடிய வாழ்க்கையில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் உலகில் பிறந்த எல்லோருக்கும் அது இருக்கும். அவங்கவுங்க ஒரு ராசினா மற்ற ராசிக்காரர்கள் கூட இருப்பாங்க. இப்போ சிம்ம சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இரண்டாம் வீட்டில் கேது அமர்ந்து கொண்டு பத்தில் குரு, பத்தில் குரு இருந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். சில பேர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள். நல்லா படிச்சிருப்பாங்க, வேலை கிடைச்சிருக்காது, அதற்காக போராடி கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையே வெறுப்பாகி இருக்கும். சில பேர்கள் செய்யும் தொழிலில் தொடர்ச்சியாக செய்து கொண்டு நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம். சில இளைஞர்கள், படித்து முடித்த இளைஞர்கள் ஏதாவது சாதித்து வெற்றி பெற வேண்டும் என்று அவர்கள் ஒரு ஏதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தொழில், ஒரு பிஸ்னஸ் நம்ம எடுத்துக்கிட்டு செய்யும் பொழுது அதில் அவர்கள் எடு அவர்கள் செய்யும் முயற்சிகள், எஃபர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீணா போகுது. ரெண்டாம் இடத்துல கேது, இன்னும் ரெண்டு மாசத்துல கேது மாறுறார். மே மாசம் மேல கேது மாறிடுறார். மே மாசத்துக்கு மேல உங்களுக்கு நல்லது நடக்கும், நிச்சயம் நல்லது நடக்கும். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் கேது சிம்ம ராசிக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்தில் சனி. நிறைய சங்கடங்கள், நிறைய அவங்க சிம்ம ராசினியர்கள் சிம்ம லக்னக்காரர்களோடு எடுத்துக்கலாம். மீன லக்னம் மீன ராசி, சிம்ம லக்னம் சிம்ம ராசினியர்கள் எடுத்துக்கலாம்.
போராட்டம், மிகப்பெரிய போராட்டங்கள் இரு ராசிகளும் பெற்று அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இரண்டு ராசிக்காரர்களுமே பார்த்தீங்கன்னா சில பேர்கள் நல்லா இருப்பாங்க. அவர்கள் தனிப்பட்ட ஜாதகம், சுய ஜாதகம் வலிமையாக இருந்து அவர்கள் லக்னத்திலிருந்து கிரகங்கள், ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தசா நடக்கும் பொழுது, தசா புத்தி நடக்கும் பொழுது அவர்களுக்கு பாதிப்புகள் வராது. ஜாதக கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படி இருக்கும் பொழுது கோச்சாரமாக ஏழு ஏழுல சனி, அடுத்தது மீனராசிக்கு ஏழரை சனின்னும் போது நிறைய பாதிப்புகள், கடன் கடன் நிறைய வந்திருக்கும், சொத்து தகராறு, வழக்குகள், தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், இது எல்லாமே நடந்து கொண்டிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ராசியில், மீன ராசியில் ராகுவோடு சுக்கிரன் இணைந்து உள்ளார். திடீரென்று ஒரு புதிய மாற்றங்கள், சின்ன சின்ன திருப்பங்கள். அதாவது ஒரு சினிமா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சண்டை காட்சி வரும், சண்டை போட்டுனே இருப்பாங்க. அதில் டயர்டாகி கீழே விழுந்தும் போது திடீர்னு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி ரிலாக்ஸ் ஆகும்போது எதிர்பார்க்காத பார்க்காத வகையில் அவங்க வந்து ஒரு சக்தி கிடைக்கும். அதில் வந்து அவங்க மறுபடியும் அவங்க ஜெயிக்கிற மாதிரி காட்டுவாங்க. அதே போல தான் வாழ்க்கையிலும் சுக்கிரன், பொதுவாக சுக்கிரன் கலத்திரகாரகன், கலத்திரகாரகன் மனைவி மீனராசிக்கும் சிம்ம ராசிக்கும் மனைவி என்ற கிரகத்திற்கும் ஆண் என்ற மனைவி என்ற ஸ்தானத்திற்கும் ஆண் மா கணவன் என்ற ஸ்தானத்திற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த அதிபதி சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாமல் செல்வத்திற்கு அதிபதி சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். இரு இப்போ சுக்கிரன் உங்க ராசியில மீன ராசியில மட்டும்தான் உச்சம். அவர் வேற எங்கேயுமே அவர் உச்சம் கிடையாது. ஆட்சி இருக்கலாம், ரிஷபத்தில் துலாத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பார்கள். ஆனால் சுக்கிரன் உங்க ராசியில உச்சம் பெற்றிருக்கிறாரு. மீனராசிக்கு திடீர் ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். இப்போ கிரக அமைப்புகள் ராகு அமர்ந்திருக்கிறார். ராசியில் ராகு அமர்ந்து கொண்டு பல சிக்கல்களை, பல த ஏணியில ஏறுற மாதிரி இருக்கும், அப்படி இறங்கி விடுற மாதிரி த தடுத்து கொண்டிருப்பார்கள். ராகுவிற்கு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கும் கேதுவிற்கும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராது, தன வரவுகள் உண்டாகும், வேலை வாய்ப்பு உண்டாகும். இப்போ குருவின் பார்வை மீனராசிக்கு களத்திரஸ்தானத்தின் மீது பதிவதால் திருமணம் ஆகாத திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, மறுமணம் மறுமணம் அதாவது மறுமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மறுமணம் செய்யக்கூடிய நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய நல்ல நேரம் இது. இந்த இரண்டு ராசிக்காரர்கள் நட்சத்திரங்கள் பொறுத்தவரையில் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து எந்தவித ஒரு ஒத்துமையும் கிடையாது. ஆனால் ஒரு வீட்டில், ஒரு அப்பா அம்மா வீட்டில் வந்து பிள்ளைகளாக மீனராசிக்காரர்களும் சிம்மராசியும் பிறந்து விட்டால் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாது. எட்டுக்குடி ராசியாச்சே வேணாம் சொல்ல முடியாது. இது வந்து இறைவனின் படைப்பு. அப்போ இவர்கள் நமக்கு இந்த இரு ராசிகளுக்கு எப்பயுமே சண்டை வரும், ஆகாது என்பதை தெரிந்து கொண்டு நாம் சண்டை வராமல் பார்த்து கொள்ளலாம், சண்டை வராமல் பழகி கொள்ளலாம். சண்டை வராத மாதிரி, சிக்கல்கள் வரா மாதிரி, சிக்கலில் முடியாதவரை முடியாத சிக்கலில் வந்து ஒரு பிரச்சனை போய் சென்று அது பெருசாகாத மாதிரி நம்ம வந்து பழகிக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவெடுத்து விட்டால் நிச்சயமாக சந்தோஷம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். மீனராசிக்கு நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா, ராகு மாற்றம் இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறார். சுகஸ்தானத்தில் குரு பகவான் அமர்கிறார். அமர்ந்து எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். சுபவிரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு கட்ட, நிலம் வாங்க, அந்த நிலையில் உள்ள மீனராசிரியர்கள் நீங்கள் வீடு வாங்க, கட்ட, அது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அல்லது சில பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்க, ஒன்றுமே வருமானமே இல்லை, நான் எப்படி வந்து திடீர்னு ஒரு நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் இறைவன் கொடுப்பார். ஏன்னா ஜீவனஸ்தானத்தின் மீது, தொழில் ஸ்தானத்தின் மீது குரு பார்ப்பதால் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதே சிம்ம ராசிக்கு வரக்கூடிய குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா, பதினோராம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு பூர் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குரு பார்வை, நிறைய நல்ல மாற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு. சிம்மராசினியர்கள் நீங்கள் அரசியலில் இருந்தால் அல்லது வியாபாரத்தில், தொழில், ஷேர் மார்க்கெட்டு அல்லது ட்ரேடிங் எது செய்தாலும் வெற்றி வா வெற்றி சூடப் போகிறீர்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா, குரு பதினோராம் இடத்திற்கு சிம்ம ராசிக்கு வருவது யோகம், மிக மிகப்பெரிய யோகம். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு இந்த இப்போ நடக்கக்கூடிய வரக்கூடிய சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு சரியில்லை, ஏழரை சனி. ஆனால் சனி சனி வந்து கெட்ட பாதையில் போபோ செல்பவர்களுக்கு மட்டும்தான் தண்டனை கொடுப்பார், கஷ்டங்களை கொடுப்பார். சரியான நேர்வழியில் செல்பவர்களுக்கு தண்டனை கொடுக்க மாட்டார். ஆகையால நீங்க வந்து சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அல்லது சனி காயத்ரி ஓம் காகத் வஜாய வித்மிகே கட்க ஆஸ்தாய தீமத்தன்னோ மந்த பிரசோதியாத் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் நீங்கள் சொல்லி வழிபடுங்க. இது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க வயதில் மூத்தவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். துளசி அர்ச்சனை செய்யுங்கள். பத்து ரூபாய்க்கு வெண்ணெய் வாங்கி அவர் பார்த்து தடவி எங்களுக்கு நல்ல, அதாவது நான் இருக்கிற வரைக்கும் நான் வந்து எனக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், ஆரோக்கியமாக என்னுடைய தேவைகளை நானே பூர்த்தி செய்யும் அளவுக்கு எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு இறைவா என்று ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். இந்த இரு ராசிக்காரர்களும் நமக்கு புரிஞ்சுக்கணும். பாருங்க, இதுதான் அதாவது வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு திருமணம் ஆகி போச்சுன்னா ஓரளவுக்கு கணவனோடு மனைவி இணக்கமாக போக முடியும் முடிய முடிய முடியும் அந்த அளவுக்கு நம்ம விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போய் கணவனும் சரி மனைவியும் சரி வாழணும்னு நினச்சா வாழ்ந்துடலாம். ஆனால் இவங்க கூட வாழவே முடியாதுன்னா வெளியே வந்துடலாம். அதே போல் சிம்ம சிம்ம ராசிக்கும் மீன ராசிக்காரர்களும் திருமண வாழ்க்கையில் இருந்தால் விட்டு கொடுக்க பழகி கொள்ளுங்கள், நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த இரு ராசிகளும் ராசிக்காரர்களுக்கும் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் இருக்க எந்தெந்த கடவுள்களை வழிபட வேண்டும்? லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். லட்சுமி நரசிம்மருக்கு உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் தம் நமாம் யகம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அடுத்து முருகப்பெருமானையும் சிம்மராசிக்கு யோகாதிபதி முருகப்பெருமான் செவ்வாய் முருகப்பெருமானையும் வலி வள்ளி தெய்வானை இந்த தெய்வங்களை வழிபடுவது நிறைய குடும்பத்தில் அமைதி நிலவும், கெட்டது விலகும், கிரக தோஷங்கள் நீங்கும், பூர்வ ஜென்ம கர்மாக்கள் விலகும். அடுத்து பற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அர்த்தநாரீஸ்வரர் திருவெண்காடு அங்கே செல்ல முடியலனாலும் பரவாயில்ல, அந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நீங்கள் வழிபடலாம். சிவபெருமான் சிவபெருமான் தன்னுடைய உடம்பில் பாதி சக்தியை உள், அதாவது மனம் உடல் பலம் எல்லாத்துலேயும் பாதி சக்தியை வந்து பாதி சக்தியை வந்து தன் மனைவிக்கு கொடுத்திருப்பார். அப்போது சிவபெருமானையும் அன்னை பார்வதியும் வழிபடுங்கள், நிச்சயம் நல்ல உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அடுத்து சகோதர சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் பாசத்தை எந்த அளவுக்கு உங்ககிட்ட இருந்து வெளியே காட்டணுமோ, அன்பை எந்த அளவுக்கு வெளியே காட் வெளியே காட்டணுமோ, ஓரளவுக்கு சண்டை சச்சரவு வரும், அது ஒரு எல்லையோடு நிப்பாட்டிக்குங்க. அது அதுக்கு மேலே போனால் கசந்துட்டு பேச முடியாது. ஏன்னா மறுபடியும் பிறப்பு என்பது கிடையாது. பிறந்து விட்டால் இறக்க போவதுதான் நிச்சயம், நிஜம். பிறக்கும் பொழுதே எக்ஸ்பைரி டேட்டும் போட்டு அடித்து தான் அனுப்புகிறாரு. பர்த் டேட்டோட எக்ஸ் எக்ஸ்பைரி டேட்டு தான் எக்ஸ்பைரி டேட்டும் போட்டு தான் சிவபெருமான் அனு அனுப்புகிறாரு. அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த பிறப்பில் இவர்கள்தான் உறவுகள், இவர்களிடம் நாம் எப்படி பழகி எப்படி சில இடங்களில் இந்த வார்த்தைகளை நாம் பேச தவிர்த்து விட்டால் நமக்கு சிக்கல் வராது என்பதை உணர்ந்து கொண்டு பேசக்கூடாத வார்த்தைகளை தவிர்த்து பேச வேண்டிய அழகான சொற்களை பேசி உங்களுடைய உறவுகளை பலப்படுத்தி கொள்ளலாம். சிம்ம ராசி சிம்ம ராசிக்கும் மீனராசிக்கும் கிரகங்கள் ஒருவருக்கு ஓரளவுக்கு தான் உங்கள் நடக்கக்கூடிய திசை எதுவென்று தெரிந்து அந்த தசைக்குண்டான கடவுளை வழிபடுங்கள். தசாநாதனுக்கு உண்டான தசா தசா புத்திக்கு உண்டான கடவுளை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து தன்வந்திரி பெருமாளை வழிபடலாம். குரு பகவானை பொதுவாக பனிரெண்டு ராசிக்காரர்களும் வழிபடலாம். தனகாரகன் அவர் தான் செல்வத்தை கொடு ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பனிரெண்டு ராசிக்காரர்கள் வீட்டுக்கும் வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். நல்ல மனைவியை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். குழந்தை பாக்கியத்தை சந்தான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் குரு பகவான். வேலை வாய்ப்பு, ப்ரொமோஷன், டிரான்ஸ்ஃபர், நினைத்த சந்தோஷம் கிடைக்க அதெல்லாம் அருள் புரியவர் சிவபெருமானின் மறு அவதாரமான குரு தட்சிணாமூர்த்தி பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். வாழ்க்கையில் எத்தனை கிரக தோஷங்கள், எத்தனை பூர்வ ஜென்ம கர்மாக்கள் வந்தாலும் அவையெல்லாம் விலகி அமைதியாக உங்கள் வாழ்க்கையை வாழலாம். முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்காதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய என்னென்ன நல்ல நல்ல விஷயங்கள், என்னென்ன அறிவாற்றல்கள், என் அறிவு மூலமாக, உங்கள் பேச்சு மூலமாக உங்களை ஆயிரம் பேர் விமர்சனம் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. அதை பற்றி நீங்கள் கவலை, அவங்க விமர்சனம் பண்ணுறவங்க மனநோயாளிகளாக நினச்சிங்க, அதெல்லாம் விட்டுடுங்க. உங்களை உங் நீங்கள் நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா உங்களுடைய மனைவி, குழந்தைகள், அப்பா அம்மா நல்லா இருப்பாங்க. அப்போது உங்கள் குடும்ப வளர்ச்சியின் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள், நிச்சயம் வெற்றி வரும். சிம்ம ராசிக்கும் மீன ராசிக்கும் நிறைய நன்மைகள் நடக்க லட்சுமி நரசிம்மர் பகவானும் அன்னை காளிகாம்பாலும் முருகப்பெருமான் என்று தைப்பூசம் முருகப்பெருமான் அருளாலும் மற்ற அனைத்து இயேசு பகவான், அல்லா பகவான், எல்லா கடவுள்கள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்லது நடக்க நானும் வேண்டிக் கொள்கிறேன். நீங்களும் முயற்சி செய்யுங்கள். முயற்சி மட்டும்தான். கடவுளை வழிபட்டால் மட்டும் எல்லாம் நடந்துராது. நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அது ஃபெயிலியர் ஆனால் கூட தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வாழ்க வாழ்க. வணக்கம்.